பாப்பா, கணினினா என்னன்னு தெரியுமா? தெரியாது, அப்படிதானே? சரி, கணினினா கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியுமா?
மேம், வாஷிங் மிஷின்ல ஊத்துறது மேம்.
வாஷிங் மிஷின்ல ஊத்துறதே கம்ப்யூட்டராடா? வேற லெவல் பதில்டா. வேற?
AC ma'am.
AC அடி. கம்ப்யூட்டர்னா ஏசியா? அழகு. அப்புறம்?
மேம், விநாயகர் மேம்.
பினாயிலா? சரி, ஓகே. வேறடா?
Fan ma'am.
ஃபேனா? கம்ப்யூட்டர்னா ஃபேனாடா? சூப்பர். மொபைல்னா என்னன்னு தெரியுமாடா?
Ma'am, cell ma'am.
Cell. செல்லுனா யார் யாருக்கு தெரியும்? செல்லுனா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், அப்படிதானே? ஓகே, செல்லு தெரியும். ஆனால் கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியாது, அப்படிதானே? மேடம் என்ன சொன்னீங்க? கம்ப்யூட்டர்னா வாஷிங் மிஷின் ஊத்துறா, அது கம்ஃபர்ட்டடா. பாப்பா, கம்ப்யூட்டர்னா என்னன்னு நம்ம ஐசிடி கிளாஸ்ல இருக்குது. இப்போ நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன் கம்ப்யூட்டர்னா என்னன்னு சொல்லி.